இன்றைய மன்னா. மோதிரம் ஒரு முத்திரையாக இருத்தல். வேத வசனங்கள். ஆதியாகமம் நாற்பத்தொன்று நாற்பத்திரண்டு. பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து. அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டு முப்பத்து மூன்று. ஆகையால் அவர் தேவனுடைய வலதுபக்கத்துக்கு உயர்த்தப்பட்டு பரிசுத்த ஆவியாகிய வாக்குத்தத்தத்தை பிதாவிடமிருந்து பெற்றுக்கொண்டு. எபேசியர் ஒன்று பதின்மூன்று. இவரிலேயே விசுவாசித்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியைக் கொண்டு முத்திரையிடப்பட்டீர்கள். ஊழிய வார்த்தைகள். யோசேப்பு சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு சிங்காசனத்திற்கு உயர்த்தப்பட்டபோது அவன் பரிசுகளை பெற்றான். கிறிஸ்துவும் பரிசுகளை பெற்றிருக்கிறார். அவனது மகிமைப்படுத்தலில் யோசேப்புக்கு மூன்று பொருட்கள் வழங்கப்பட்டன: ஒரு பொன் மோதிரம், சில வஸ்திரங்கள் மற்றும் ஒரு பொன் சரப்பணி. பண்டைய எகிப்தியர்கள் தங்கள் மோதிரத்தை முத்திரையாக பயன்படுத்தினர். அவர்கள் தங்கள் மோதிரத்தால் முத்திரையிட்டது எதுவோ அது அவர்களுக்கு முக்கியமான ஒன்றாக இருந்தது. எனவே யோசேப்பால் பெறப்பட்ட மோதிரம், முத்திரை, கிறிஸ்துவால் பெறப்பட்ட பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. கிறிஸ்துவின் பரமேறுதல் மற்றும் சிங்காசனத்தில் அமர்த்தப்பட்ட நேரத்தில் கிறிஸ்து பிதாவிடமிருந்து பரிசுத்த ஆவியை பெற்றார். இதனால் அவர் தம்முடைய எல்லா விசுவாசிகளின் மீதும் முத்திரையாக பயன்படுத்த முடியும். யாராவது அவரை நோக்கி அழைக்கும் போதெல்லாம் அவர் இந்த முத்திரையை அவர் மீது வைக்கிறார். நாம் இரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நாம் பொதுவான மக்களிடையே இருந்தோம். ஆனால் நாம் கர்த்தராகிய இயேசுவை பெற்ற நாளில் நாம் முத்திரையிடப்பட்டோம். நமது இரட்சிப்பின் முத்திரை தேவனின் பரிசுத்த ஆவியானவர். அந்த நேரத்திலிருந்து நாம் நம் மீது ஒரு முத்திரையை பெற்றுள்ளோம். இரட்சிக்கப்பட்டவராக உங்களிடம் ஒரு ஜீவிக்கும் முத்திரை உள்ளது. நீங்கள் லாஸ் வேகாஸில் உள்ள ஒரு சூதாட்ட அரங்கத்திற்குச் சென்றாலும் இந்த முத்திரை உங்கள் மீது இருக்கும். மேலும் நீங்கள் இயேசுவுக்குச் சொந்தமானவர் என்பதால் அத்தகைய இடத்தில் நீங்கள் தங்கக்கூடாது என்று அது உங்களை உணர வைக்கும். நமது யோசேப்பாக கிறிஸ்து பிதாவிடமிருந்து முத்திரையை பெற்றுள்ளார். அதன் மூலம் அவர் நம்மை முத்திரையிட்டுள்ளார். இப்போது இந்த முத்திரை நமக்குள்ளும் நம் மீதும் உள்ளது. ஆமென்.